இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு காரணமாக பொத்துவில் அருகம்பே வளைகுடா கடற்கரையை ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிழக்கு மாகாணத்தில் உள்ள திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில கடற்கரை பகுதிகள் சர்வதேச அரங்கில் பல்வேறு தர இடத்தினை பெற்றிருக்கின்ற காரணத்தால் தினமும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உல்லாச பயணிகள் ஆயிரம் கணக்கானோர் தமது பொழுதினை போக்குவதற்காக வருகை தருகின்றனர். கடந்த கால நாட்டின் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இப்பிரதேச சுற்றுலாத்துறை வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போது நாடு மீளெழுச்சி பெற்று வருவதனால் இப்பிரதேசத்தில் துறை சார்ந்த மக்களின் வாழ்வாதார விருத்தி ஏற்பட்டு வருவதுடன் வர்த்தகம், பொருளாதார ரீதியிலான மேம்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றன. இது தவிர இப்பகுதிகளில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகையினை போல உள்ளூர் சுற்றுலா பயணிகளும் இப்பகுதிக்கு விருப்புடன் வருகை தருகின்றனர். இதனால் தங்குமிட வசதிகள், உணவகங்கள் அதிகளவில் இப்பகுதியில் உருவாக்கப்பட்டுள்ளன. சர்வதேச ரீதியிலான நீரலை சறுக்கல் விளையாட்டு வருடாந்தோறும் இடம்பெறுவதனால் நூற்றுக்கணக்கான வெளிநாட்டு போட்டியாளர்களும் பார்வையாளர்களும் இப்பகுதிக்கு வருகை தருவது இலங்கை நாட்டுக்கு அந்நிய செலாவணியை பெருமளவில் ஈட்டிக்கொள்வதற்காக வாய்ப்பாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த மாதத்தில் முதல் வாரத்தில் மாத்திரம் சுமார் 30,000க்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதைவிட கணிசமான வருமானத்தை ஈட்டும் சாத்தியக்கூறுகளுடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் விரும்பத்தக்க இடமாக அருகம்பே சுற்றுலா வலயம் மேம்படுத்துவதற்கான திட்டத்தை விரைவாக நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். அருகம்பே வளைகுடா கடற்கரையோரத்தில் பிரபலமாக விளங்கும் நீர் பரிசறுக்கு போன்ற நீர் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதன் மூலம் கணிசமான வருமானத்தை அடைவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 2035ஆம் ஆண்டளவில் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுற்றுலாத்துறை 10% பங்களிப்பை வழங்கும் என உலகளாவிய அறிக்கை முன்னறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கான மாற்றத்திற்காக இலங்கை முன்கூட்டியே தயாராகி வருவதையும் அருகம்பே வளைகுடா கடற்கரை வெளிநாட்டு உள்நாட்டு பிரயாணிகளின் வருகை உறுதிப்படுத்துகின்றன.